ஏடி எவ்வளவு நேரம் தான் நீ இப்படி இழுத்துக்கிட்டே கூட்டிக்கிட்டே போற? அந்த ஆட்டோக்காரன்ட்ட கேள்றி, நம்ம வீடு வரைக்கும் வருவானானு.
அண்ணாச்சி, இந்த ரோடு தாண்டி காளியம்மன் கோயில் தெரு இருக்குல்ல, அங்கே வரைக்கும் போகணும். எவ்வளோண்ணாச்சி?
ஆ போலாமா, உட்காருங்கம்மா. ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா வருமா.
ஏம்மா வாமா, ஒரு ஆளுக்கு முப்பது ரூபாவாம்மா, ரெண்டு பேருக்கு அறுபது ரூபாவா.
ஏப்பா தம்பி, வயசான ஆளுகளுக்கு எதுவும் டிஸ்கவுண்ட் இல்லையா?
டிஸ்கவுண்ட் தாம்மா, விறுவிறுன்னு நடந்து போங்க, எல்லாமே டிஸ்கவுண்ட் ஆயிரும் உங்களுக்கு.
ஏப்பா தம்பி, ஒரு பத்து ரூபா வாங்கிக்கலாம்ல ஆளுக்கு?
ஏம்மா பெட்ரோல் விலை தினம் கூடிக்கிட்டே போகுது, நீ என்னம்மா பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்குன்னு இருக்க?
சரி என்ன செய்ய, எவ்வளவு நாள் போய் தானே ஆகணும். கால் வேற சுடுது, செருப்பு வேற எந்திரிச்சிருக்கே, தூக்கிட்டு போயிட்டாளுங்க, களவாண்டுட்டாளுங்க.
அண்ணாச்சி வேகமா போங்க, நேரம் ஆயிடுச்சு.
அண்ணாச்சி நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
அது எந்திரிச்சிருக்குமா? இந்த ஆள் வண்டியவே எடுக்கல, அதுக்குள்ள நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு வந்துட்டாளுங்க.
அண்ணாச்சி இந்த போகிற வழியில் புளிய மரம் இருக்குல்ல, அங்கே மட்டும் இறக்கி விட்றீங்களா?
சரிம்மா, ஒரு ஆளுக்கு இருபது ரூபாம்மா.
அண்ணாச்சி நீங்கள் போகிற வழியில தானே இறக்கி விட்றீங்க, இதுக்கு எதுக்கு இருபது ரூபா கேட்குறீங்க?
சரிம்மா, போகிற வழி தானே, அப்படியே நடந்து போயிரு.
சரி சரி கோப்படாதீங்க, பத்து ரூபா தாரேன் வாங்கிக்கோங்க.
ஏம்மா இப்பயே சொல்லிட்டேன், இருபது ரூபா. இருபது ரூபா இருந்தா வண்டியில ஏறு, இல்லாட்டா நடந்து போ.
சரி சரி கோப்படாதீங்கண்ணே கோப்படாதீங்க, இருபது ரூபா தாரேன்.
சரிடா போடா போடா, ஆட்டோக்காரர் புடுறா.
தம்பி என்னப்பா எங்கப்பா போனோம்?
அண்ணாச்சி ஒரு வேப்ப மரம் இருக்குல்ல போற வழியில, அங்க இறக்கி விட்டுருங்க எங்களை.
சரிப்பா, ஒரு ஆளுக்கு இருபது ரூபாப்பா.
எக்கா ஒரு ஆளுக்கு இருபது ரூபாவாங்க்கா, ரெண்டு பேருக்கு நாற்பது ரூபாவாம்.
தம்பி நீ என் பக்கத்துல சீட்ல உட்காந்துக்கோ.
அண்ணாச்சி ஆட்டோவில் ஆளுங்களை ஏற்றுன வரைக்கும் போதும், சும்மா அள்ளி அள்ளி போடாதீங்க, இங்கே உட்காரக்க இடம் இல்லை.
ஏம்மா எல்லாம் எனக்கு தெரியுமா, என் ஆட்டோ யாரை உட்கார வைக்கணும் யாரை வெளியே தள்ளணும்னு எனக்கு தெரியும்.
ஏமா பொம்பளைகளா மூணு பேரும் தானே உட்காந்துருக்கீங்க, கொஞ்சம் உள்ள தள்ளி உட்காரலாம்ல. இங்க எனக்கு உட்கார இடமே இல்லை, காலை வெளியே தொங்க போட்டு வச்சிருக்கேன். ஏடி தள்ளிக்கிட்டே இங்கிட்டு வராதீங்கடி, நான் இங்க கீழே விழுந்துருவேன் போலடி. எங்க ஆட்டோ நிக்குது, ஆட்டோலேயே போயிருவோம் வாங்க.
எடி கூட்டமா இருக்குடி, கொஞ்சம் பொருடி, அடுத்த ஆட்டோல கூட போவோம்.
நான் இங்கிட்டு இருந்து நேரா ஒரு ஆலமரம் இருக்கும்ல, அந்த மரத்துக்கிட்ட எங்களை இறக்கி விட்டுறீங்களா?
ஏம்மா உங்க யாருக்கும் வீட்டு அட்ரஸ் எதுவுமே தெரியாதா? இல்லை ஏரியா பேர் எதுவுமே தெரியாது, சும்மா பச்சை மரம் வெள்ளை மரம் சிவப்பு மரம்னு இருக்கீங்க. ஏம்மா ஒரு ஆளுக்கு முப்பது ரூபாமா.
முப்பது ரூபா ஆத்தாடி ஆத்தா, இது என்ன பகல் கொள்ளையால இருக்கு?
ஏம்மா பெட்ரோலே நூறு ரூபாய்க்கு விற்கிதுமா.
பெட்ரோல் நூறுரூவா தான், இங்கேருந்து அந்த இடத்துக்கு போறதுக்கே ரெண்டு கிலோமீட்டர் தானே ஆகும்.
ஆமாம்மா, ரெண்டு கிலோமீட்டர்னாலும் கிலோமீட்டருக்கு இருபது ரூபா இருபது ரூபா நாற்பது ரூபா ஆயிரும்.
சரி நாற்பது ரூபா தானே ஆகுது, மிச்சம் இருபது ரூபா எதுக்கு எக்ஸ்ட்ரா கேட்குற?
ஏம்மா வண்டி நான் தானம்மா ஓட்டுறேன், வண்டிக்கு காசு வேண்டாமா?
சரிண்ணே, நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், ஓரமாக உட்காந்துக்கோங்க, நாங்கள் கூட வண்டி ஓட்டிக்கிறோம், நாற்பது ரூபா வாங்கிக்கோங்க.
ஏம்மா லூசு மாதிரி பேசாதம்மா பொம்பளை, உட்காருனா உட்காருமா, இல்லைன்னா போமா அங்கிட்டு.
ஏங்க என்னங்க இவன் மட்டும் முப்பது ரூபா அறுபது ரூபான்னு இருக்கான், போவா எப்படி?
சரி போவோம், போய் தொலைவோம், வேற என்ன செய்ய.
சரி அண்ணாச்சி நீங்க இங்கிட்டு வாங்க, என் பக்கத்துல வந்து உட்காருங்க. அக்கா நீங்க பின்னாடி போய் உட்காந்துக்கோங்கக்கா.
ஏம்மா நீலாம் நல்லா உள்ள நகண்டு உட்காரலாம்ல, பன்னிக்குட்டி மாதிரி வெளியில கிடக்க, உள்ள போமா. இங்கே ஒரு நானே உட்கார இடம் இல்லாமல் ஒரு காலை உள்ள ஒரு காலை வெளியில வச்சுக்கிட்டு இருக்கேன், எப்போ கீழே விழுன்னு எனக்கே தெரியாது. இவா ஒருத்தி. ஏங்க நல்லா உட்காந்துக்கிட்டீங்களா?
பரவாயில்லம்மா, எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கிட்டேன்.
ஏங்க உங்களால முடியலன்னா அந்த ஆட்டோக்காரருக்கு கீழே இறக்கி விடுங்க, நீங்க நல்லா உட்காந்துக்கோங்க சீட்ல.
ஆமா, என்னை கீழே இறக்கி விட்டுட்டு நீங்க போயிட்டு வாங்கம்மா ஆட்டோல. நல்லா போங்க.
ஏப்பா ஆட்டோக்கார தம்பி, வண்டியை எப்பப்பா எடுப்ப? ஆளுகளை மட்டும் உள்ள உட்கார உட்காருன்னு ஒருத்தரையா கூப்பிட்டு இருக்கா, வண்டி விட்டு கிளம்புன வாடில்ல.
ஏனே ஆட்டோ வருமா?
இங்க இருங்க குண்டனாச்சி, நாங்கள் ஆட்டோவில் இத்தனை பேர் உட்காந்துருக்கோம்ல, கண்ணு தெரியலையா? நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த ஆள் சும்மா தான் இருப்பான். அதுக்கப்புறம் இந்த ஆள் ஆட்டோ வாங்கிட்டு எங்கனாலும் ஊர் சுத்துங்க.
ஏம்மா லூசு பொம்பளை மாதிரி பேசாதம்மா, நானும் என் வீட்டுக்கு தாம்மா போகணும், அதான் ஆட்டோக்கார்ட்ட கேட்டுட்டு இருக்கேன். அண்ணாச்சி அப்படியே சும்மா முன்னாடி உட்காருங்க. அண்ணாச்சி கீழே விழுந்துட மாட்டீங்க, பயப்படாதீங்க, நான் உங்க இடுப்பை நல்லா பிடிச்சிக்கிட்டேன்.
இந்த எலும்பனுக்கு இதெல்லாம் தேவையா? இவனே விழுந்தானா ரெண்டு எலும்பு மிச்சம் இருக்காது. இதுல இந்த குண்டனை போய் இடுப்பு பிடிச்சிருக்கானா?
எல்லாரும் நல்லா பிடிச்சுக்கோங்க, நான் ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ஆமாம், இவ்வளோ நேரம் நின்னதுக்கு விறுவிறு நடந்து போனா கூட நேரம் வீட்டில் போய் படுத்தே தூங்கியிருப்பேன்.
பாப்பா ஆட்டோ எங்கே போகுது?
அவன் அவன் உட்கார முடியாம வேதனையில போய்கிட்டு இருக்கோம். சும்மா என்னத்தையா கேட்கக்கூடாது.
உட்கார இடம் இருக்கான்னு பார்த்தேன், உட்கார இடம் இல்லை. சரி ஆட்டோ மேலே ஏறி படுத்துக்கிறேன்.
ஒரு ஆட்டோல எத்தனை பேர் தான் இந்த ஆட்டோக்காரை ஏத்துவான்னு தெரிய மாட்டேங்குது.
ஏம்மா ஆட்டோல பெட்ரோல் இல்லம்மா, எல்லாம் இறங்கி தள்ளி விடுங்கம்மா.
பெட்ரோல் இல்லாமல் தான் ஒரு மணி நேரமாக இங்கே உட்காந்து படம் காட்டிக்கிட்டு இருந்திருக்கான் அந்த ஆள்.
அண்ணாச்சி வண்டியை மெதுவாக எடுங்க, நான் முன்னாடி உட்காந்துருக்கேன், கீழே விழுந்துட்டேன்னா அப்புறம் அவ்வளோதான், மண்டைண்ட உடஞ்சிரும்.
தொப்பை நல்லா தர வரைக்கும் இருக்கு. இந்த ஆள் பிரேக் போட போறான், அவன் தொப்பை ரெண்டா பொழக்க போகுது. அக்கா நம்ம இறங்குன உடனே எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரியா? இலை குண்டு தம்பி, வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் வாடா. அவன் இங்க நொந்து போயிருக்கான். இந்த குண்டு பையனுக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம்.